வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரபடி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஆரோக்கியம் மில்க் எடுத்திருக்கேன் மூணு லிட்டர். இதில் பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிச்சு அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து கலரணும். நல்லா கொதித்து ஆடை கட்டி வரும். அந்த ஆடையெல்லாம் நம்ம எடுத்து விடணும். நம்ம கலராமல் இருந்தோம்னா அடி பிடிச்சிரும். இந்த பாருங்கள், ஆடை நல்லா வருது மேலே. அதை அப்படியே விட்டிங்கன்னா சைடில் காஞ்சி ஒட்டிக்கும். அதை பால் நடுவில் எடுத்து எடுத்து விட்டு கலரி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதை மாதிரி மெல்லி அதை மாதிரி பொறுமையாக ஆடையை நல்லா எடுத்து விடுங்க. இப்போ பால் வந்து நல்லா சுண்டிடுச்சு. சுண்டி எவ்வளோ நல்லா ரபடி ரெடி ஆகிடுச்சு நம்மளோடது. இதில் நான் மூணு மூணு லிட்டர் பால் எடுத்ததுனால நாலு கரண்டி பெரிய கரண்டியால் சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் கரைஞ்சா போதும். சுகர் க கரையிற அளவுக்கு டைம் கொடுத்தா போதும். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கணும், சர்க்கரை கரையிற வரைக்கும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான நட்ஸை மிக்சியில் அடித்து அதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதை ஒரு கப். இப்போ நம்மளோட ரபடி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சூடாகவும் சர்வ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்லாம். சில்லுன்னு ஜிலேபி கூட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் ஸ்ட்ரைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.